சகோதரா, நிறைய பேர் நம் நம்முடைய இருதயத்தை வெளிப்படுத்துவதற்கு நாம் விரும்ப விரும்ப மாட்டோம். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை தொட்டு வெளிப்படுத்துவதற்கு நமக்கு விருப்பம் இல்லைன்னா உங்கள் இருதயத்தில் என்னென்னலாம் மறைஞ்சிருக்குதுன்றதை ஆண்டவர் கா உங்கள் மனைவி உங்கள் வீட்டில் சண்டை போடுறாங்க, தேவன் தான் அதை அனுமதிச்சிருக்கிறார். நீங்கள் விசுவாச கண்களில் தேவனுடைய கரத்தை நீங்கள் பார்க்கணும். உங்கள் மனைவி சண்டை போடுறதுக்கு தேவன் தான் அனுமதிச்சிருக்கிறாரு. ஏன்னா உங்கள் மனைவி சண்டை போடும்போது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, உங்கள் இருதயத்தை காண்பிக்கிறதுக்காக தான் தேவன் இந்த பிரச்சனையை என்ன பண்ணியிருக்காரு, அனுமதிக்கிறாரு. உங்க கணவன் சண்டை போடுறாரு, தேவன் தான் இதை அனுமதிச்சிருக்கிறாரு. விசுவாச கண்களில் சகோதரிமார்கள் இதை பார்க்கணும். தேவனுடைய கரத்தை நீங்க பார்க்கணும். ஏன் தேவன் அனுமதிச்சிருக்காரு? நீ யார் என்பதை பார்க்கும்படியாக தேவன் இதை என்ன பண்ணியிருக்காரு, அனுமதிச்சிருக்கிறாரு. சகோதரா, இப்படியெல்லாம் நம்முடைய வீட்டில் பிரச்சனைங்க வரும்பொழுது, சண்டைகள் வரும்பொழுது, நாம் வேலை செய்கிற இடங்கள்ல தேவன் சூழ்நிலைகளை அனுமதிக்கும் பொழுது உன் வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கு, உன் இருதயத்தின் எண்ணங்கள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் தேவன் வெளிப்படுத்தி காட்டுறதுக்கு நீ அனுமதிச்சிருக்கியா, நீ பார்த்துருக்கிறியா? இதையெல்லாம் நான் பார்த்திருந்தால் ஆண்டவரே என் இருதயம் சரியில்லை, ஆண்டவரே என் இருதயம் சரியில்லை ஆண்ட. கோபம் எங்கேருந்து வந்துச்சு? வெளியிலிருந்து வந்துச்சா? உனக்குள்ள இருக்கு. தேவன் ஒரு சூழ்நிலைகளை அனுமதிச்சு உன் இருதயத்தில் மறைஞ்சிருக்கு. எல்லா தீமைகளும் உன் இருதயத்தில் மறைஞ்சிருக்கு. கோபம் உன் இருதயத்தில் மறைஞ்சிருக்கு. பெருமை உன் இருதயத்தில் மறைஞ்சிருக்கு. பண ஆசை உன் இருதயத்தில் மறைஞ்சிருக்கு. அத்தனை அசுத்தங்களும் உன் இருதயத்தில் மறைஞ்சிருக்கு. ஆனா அவைகளெல்லாம் நீ பார்க்கிறதற்கு தேவன் தொட்டு வெளிப்படுத்த நீ அனுமதிக்க மாட்டேன்ற. நீ அதை அனுமதிக்காத வரை வெளிப்பிரகாரமான செயல்களை நீ எவ்வளவு சரி செய்தாலும் நீ ஒரு மாய்மாலக்காரனாக வாழ்வே ஒழிய இயேசுவை போல நம்மால் வாழ்ந்திட முடியாது.